நெருப்பானவர் தமிழீழத்தில் பற்றி எரிந்த குருதித்தீயை எங்களுக்குள் பற்ற வைத்ததால். நீரானவர் ஆறு போல தன் பாதையும் தன் பயணத்தையும் மாற்றிக்கொள்ளாததால். காற்றானவர் சமூக அநீதிகளை வீசி எறிவதால். நிலமானவர் ஆதரவற்ற அன்னை தமிழ் சமூகத்தை ஆதரித்ததால். ஆகாயமானவர் அது மழை பொழிந்து எங்களை வளமைப்படுத்துவது போல இவர் மொழி பொழிந்து எங்களை வளமைப்படுத்துவதால். ஒப்புமைப்படுத்த முடியாத ஒப்பற்றவர் எங்கள் தாய்ப்புலி, எங்கள் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். கனிம வள கொள்ளையை எதிர்க்கும் குறிஞ்சி நிலத்து முருகன் இவர். 10 ஆண்டு பசுமை திட்டத்தை அறிவித்த முல்லை நிலத்து மாயோன் இவர். வேளாண்மையை அரசு பணி என்று அறிவித்த மருத நிலத்து இந்திரனவர். நெய்தல் படையை கட்டியமைப்பேன் என்ற வருணனவர். என் நிலம் பாழையாகிவிடக் கூடாது என்று கூறும் கொற்றவையின் பேரனவர். ஆம், அவர்தான் விமர்சனங்களை விதையாக்கியவர், தன் பேச்சையே மூச்சாக்கியவர், தன் குரலையே ஆயுதமாக்கியவர். களத்தை இவர் தேர்ந்தெடுத்தார், காலம் இவரை தேர்ந்தெடுத்தது. மொழியியல் பேசி எங்கள் வாழ்க்கை காத்தார், சூழலியல் பேசி எங்கள் வளம் காத்தார், பண்பாட்டுவியல் பேசி தமிழர் வரலாறு காத்தார். இப்படி இயல் பல பேசி தமிழர் இருப்பை போற்றினார். சட்டையில் அணிய பயந்த எங்கள் தலைவனை தமிழர் அடையாளம் என கற்பித்தார். ஆம், ஆம், அவர்.